சைட்வேஸ் மார்க்கெட் பார்க்க அமைதியா சேஃபா இருக்கிற மாதிரி தோணுதா? ஆனா அது ஆப்ஷன் பையர்ஸ்க்கு ஒரு பொறி.
மார்க்கெட் ஒரே இடத்துல நின்னு உங்களுக்கு போர் அடிக்குதா? நகரவே மாட்டேங்குதா? வாங்க இத பத்தி பார்க்கலாம்.
பார்க்க போர் அடிக்கிற இந்த மார்க்கெட் தான் உண்மையில நீங்க சந்திக்கிற மிகப்பெரிய ஆபத்து.
இந்த மாதிரி நேரத்துல ஆப்ஷன் செல்லர்ஸ் தான் லாபம் பாக்குறாங்க. ஆனா பையர்ஸ் பணத்தை இழக்குறாங்க. ஏன் தெரியுமா? உங்க பணத்துக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல உதாரணம்.
உங்க பிரீமியத்தை கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கிற இந்த வில்லனுக்கு பேரு தான் Theta decay.
சரி, இப்போ பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. ஜெயிக்க ஒரு வழி இருக்கு.
அதுதான் தி Box Strategy. ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்.
இதுக்கு ரெண்டே விஷயம்தான் முக்கியம். ஒன்னு, விலை தட்டிட்டு வர கூரை. இன்னொன்னு, விலை பட்டுட்டு ஏறுற தர.
இந்த ஸ்ட்ராட்டஜில மொத்தம் நாலே சிம்பிள் ரூல்ஸ் தான் இருக்கு. மொத ரூல், அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ வச்சு ஒரு பாக்ஸ வரையணும். ரெண்டாவது, விலை தரைக்கு அதாவது சப்போர்ட்டுக்கு வரும்போது வாங்கணும். மூணாவது, விலை கூரைக்கு அதாவது ரெசிஸ்டன்ஸ்க்கு போகும்போது வித்துடணும். நாலாவது, ரொம்ப முக்கியமானது, பாக்ஸோட நடுவுல இருக்கும்போது மட்டும் ட்ரேட் பண்ணவே கூடாது.
அவ்ளோதாங்க. தரையில் வாங்கு, கூரையில் விற்றுவிடு. இதுதான் உங்க முழு கேம் பிளானே. பார்க்க போர் அடிக்கிற ஒரு மார்க்கெட்டை எப்படி லாபம் பாக்குற இடமா மாற்றுறதுன்னு பாத்தீங்களா? சரி, தியரி எல்லாம் ஓகே. ஆனா ஒரு லைவ் சார்ட்ல இந்த பாக்ஸை எப்படி கரெக்டா வரையறது?